ஆட்டம் காணும் திமுகவின் அடித்தளம், இன்பநிதியால் வெடிக்கும் பூகம்பம்! மக்களாட்சிக்கு பெரும் விரோதம் என்று சொல்லப்படும் வாரிசு அரசியல்தான் இன்று நாட்டின் பெரும் விவாதமாக மாறியுள்ளது. குறிப்பாக இந்தியாவை அதிக ஆண்டு காலம் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சியில் இன்று வரை வாரிசு அரசியல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்போது கூட நேருவின் குடும்ப வாரிசான ராகுல் காந்தி தான் முன்னிலைப்படுத்தப்பட்டு வருகிறார். தற்போது அவரின் சகோதரி பிரியங்கா காந்தியும் தேர்தல் அரசியலில் வாரிசாக களம் இறங்கிவிட்டார். இதேபோல் பல்வேறு மாநில கட்சிகளும் வாரிசு அரசியலில் தொடர்ந்து ஆதிக்கத்தை முன்னெடுத்து வருகின்றன. குறிப்பாக தமிழகத்தில் தற்போது ஆளுங்கட்சியாக உள்ள திமுகவின் தலைவராக அண்ணாவுக்கு பிறகு கருணாநிதி, அவருக்கு பிறகு அவரின் மகன் தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று பதவி வகித்து வரும் நிலையில் திமுகவின் அடுத்த தலைவர் துணை முதலமைச்சர் உதயநிதிதான் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் அவர்தான் என்பதையும் திமுகவின் மூத்த நிர்வாகிகளை தற்போது வெளிப்படையாக பேச தொடங்கிவிட்டனர். இது அனைத்துக்கும் உச்சபட்சமாக தற்போது இன்பநிதியும் தனது நெஞ்சில் திமுகவின் கொடியை ஏந்தி துணை முதலமைச்சர் உதயநிதியுடன் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். மேலும் இன்பநிதிக்கு ஆதரவாக சில திமுக நிர்வாகிகள் தாங்களாகவே ஒரு புதிய அணி ஒன்றை தொடங்கி கட் அவுட் வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் சேலம் மத்திய மாவட்ட ஒன்றிய திமுக பிரதிநிதி எழிலரசன் திமுகவில் இருந்து விலகி தன்னை விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைத்துக் கொண்டுள்ளார். இதற்காக அவர் தெரிவித்துள்ள காரணம்தான் தற்போது திமுகவிற்கு பெரும் தலைவலியாக அமைந்துள்ளது. பேரனுக்கு பேனர் வைக்கவும் போஸ்டர் ஒட்டும் நிலை திமுகவில் நடக்கும் நிகழ்வு வெகு தொலைவில் இல்லை. அதற்கு நான் தயாராக இல்லை. எனவே இனியும் திமுகவில் என்னால் செயல்பட முடியாது என்று திமுகவின் தலைமைக்கு தனது ராஜினாமா கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார் எழிலரசன். எழிலரசன் சொல்லும் இந்த குற்றச்சாட்டுகளை திமுகவின் அடிமட்ட தொண்டர்களை வரவேற்றுள்ளதாகவும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் பல நிர்வாகிகள் எழிலரசன் போலவே தங்களது மனக்குமுறலை வெளிப்படுத்த தொடங்கியுள்ளதாக கள நிலவரம் உணர்த்துவதாக தெரிவிக்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இதுபோக தற்போது அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் சார்ந்த மாவட்டத்தில் அவர்களை தவிர வேறு யாரும் வந்துவிடக்கூடாது, அவர்களின் வாரிசை விட வேறு யாரும் முன்னேறி கட்சியில் பொறுப்பு வாங்கிவிடக்கூடாது என்ற மனநிலையில் இருப்பதாகவும் பல ஆண்டு காலமாக கட்சியில் உழைத்தும் தங்களுக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை என்ற மனக்குமுறலையும் சில மூத்த நிர்வாகிகள் வெளிப்படுத்த தொடங்கியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் தற்போது மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் தங்கள் குடும்பத்திற்கும் தங்களது நெருக்கமானவர்களுக்கும் மட்டுமே பதவியை வழங்கி வருவதாகவும் கட்சியில் எத்தனை ஆண்டு காலம் உழைத்தாலும் தங்களுக்கு எந்த பலனும் இல்லை என்று வெளிப்படையாகவே தங்களது மனக்குமுறலை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதேபோன்று ஒரு மனநிலையில்தான் திமுகவின் தொண்டர்களும் வந்துள்ளதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் வாக்கு சேகரிக்க செல்லும் இடங்களில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் கடைசி வரை இன்பநிதிக்கு கொடி தூக்கும் நிலைக்கு வந்தால் கூட நீங்கள் திருந்த மாட்டீர்கள் என்ற ஏளன பேச்சுக்கு ஆளாவதாகவும் களத்தில் எதிர்த்து அரசியல் பேச முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் இதனால் பல நிர்வாகிகள் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் தற்போதைய திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு பிறகு திமுக தலைவர் பதவிக்கு வரும்போது உதயநிதிக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாத வகையில் தற்போதையிலிருந்தே அவருக்கு ஏற்றாற்போல் உள்ள நிர்வாகிகளை நியமிக்க தொடங்கியுள்ளதாகவும் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய நிர்வாகிகளை ஓரங்கட்டப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதே நிலை நீடித்தால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுகவிற்கு இது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் திமுகவின் அடித்தளமே இதனால் ஆடிப்போகும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் எச்சரிக்கின்றனர். இது ஒரு பக்கம் இருந்தாலும் தேர்தல் சமயத்தில் இது எதுவும் திமுகவை பாதிக்காது என்றும் தற்போது அதிருப்தியில் உள்ள நிர்வாகிகள் தொண்டர்கள் கூட வெற்றியை நோக்கியே செயல்படுவார்கள் என்றும் அதுவே திமுகவின் பலம் என்றும் பல காலங்களாக திமுகவின் அரசியல் களத்தை உற்று நோக்குபவர்கள் நம்பிக்கை தெரிவித்து வருகின்றனர்.